Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு gold saving tips. Gold saving tips பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். ஆடி ஆஃபர் 2024 பற்றி பார்த்துருப்போம். அதில் இருந்த கடையோட ஆஃபர்லாம் அப்போ போடலை, அதை விட்டுட்டேன்னா அதனால அதை ஒரு வாட்டி ஷேர் பண்ணிடுறேன். லலிதா ஜுவல்லரியில் பார்த்தீங்கன்னா ஜூலை 20லேருந்து 18 ஆகஸ்ட் 18 வரையும் இந்த ஆஃபர் வந்து போயிட்டு இருக்கு. கோல்டுக்கு என்ன ஆஃபர் அப்படின்னா வேஸ்டேஜ்ல 1% வந்து கம்மி பண்ணி தராங்க. ஆல்ரெடி அங்கே வேஸ்டேஜ் கம்மியாக தான் இருக்கும், அதுல இருந்து 1% வேஸ்டேஜ் வந்து கம்மி பண்ணி தராங்க, லெஸ் பண்றாங்க நமக்காக சேதாரத்துல. டைமண்ட் வைரத்துக்கு பாத்தீங்கன்னா பர் கேரட் 62,000 ரூபாய் அப்படின்னு கொடுக்குற இடத்துல 5,000 ரூபாய் கம்மி பண்ணி தராங்க. கேரட்டுக்கு 5,000 லெஸ் பண்ணி தரதா சொல்லியிருக்காங்க. சில்வர் பத்தி எதுவும் சொல்லல. அடுத்ததா சரவணா ஸ்டோர் எலைட்ல பாத்தீங்கன்னா 50% அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ற மாதிரி இருக்கு. எப்போ அப்படின்னா ஆடிப்பெருக்கு 3ஆம் தேதி ஆகஸ்ட் மாசம் 2024ல இன்னைக்கு நீங்க போயிட்டு அட்வான்ஸா ஒரு 50% நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா, இப்ப 10,000 ரூபாய் அந்த நகைக்கு அப்படின்னா 5,000 ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு நீங்க பே பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு என்ன ரேட்டோ அதை வச்சு கூட நீங்க 3ஆம் தேதி எடுத்துக்கலாம். இல்ல 3ஆம் தேதி என்ன ரேட்டு கோல்டு ரேட் இருக்கோ அந்த டைம் பாத்தீங்கன்னா அன்னைக்கான கோல்டு ரேட்டை வச்சு நீங்க அன்னைக்கு கோல்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம வாங்கும் தங்க நகைகளுக்கு பாத்தீங்கன்னா 400 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி தராங்க. வைர நகைகள் பாத்தீங்கன்னா பர் கேரட்ல இருந்து 15,000 ரூபாயில இருந்து அவங்க நமக்கு கம்மி பண்ணி தர மாதிரி சொல்லியிருக்காங்க. 15,000 ருபீஸ் லெஸ் பண்ணி தராங்களாம். சில்வருக்கு பாத்தீங்கன்னா no wastage, no making charge, செய்கூலி சேதாரம் எதுவுமே கிடையாது. எல்கேஎஸ் தாம்பரத்துல பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஆஃபர்ஸும் கிடையாது. ஜிஆர்டில எப்படி ஆடி அக்ஷரியம் அப்படின்னு கிஃப்ட்ஸ் தராங்களோ அதே மாதிரி இங்கேயும் எல்கேஎஸ் தாம்பரத்துலயும் கிஃப்ட்ஸ் மட்டும் தான் அவைலபிளா இருக்கு. நீங்க வாங்குற தங்கமா இருந்தாலும் வைரமா இருந்தாலும் எந்த நகைக்கானாலும் அதுக்கேத்த மாதிரி உங்களுக்கு கிஃப்ட்ஸ் அவைலபிளா இருக்கு. இன்னைக்கான வீடியோக்குள்ள போயிடலாம் வாங்க. 5 சவரன் தங்க நகை வாங்கியது எப்படி? கண்டிப்பா இது உங்களுக்கு புரியும் ஓரளவுக்கு. என்ன மாதிரி நகை வந்து நம்ம சூஸ் பண்ணியிருக்காங்க, எப்படியெல்லாம் சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு ஒரு ஐடியாவா கிடைக்கும். ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. கோல்டு செயின் தான் வாங்கியிருக்காங்க. என்ன செயின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி தாலி செயின் தான் அவங்க பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. இந்த தாலி செயினுக்கு அவங்க ஆடி ஆஃபர்ல பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன விஷயங்கள் அவங்க ஃபாலோ பண்ணாங்க அப்படின்றதையும் நான் ஷேர் பண்றேன். இப்போ அவங்க பர்ச்சேஸ் பண்ண அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ரேட் 6,780 ரூபாய். ஏன்னா நேற்று தான் பர்ச்சேஸ் பண்ணாங்க. 5 சவரனுக்கு பார்த்தீங்கன்னா 40.138 கிராம் வந்து அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க நகை. 40.138 milligrams, 40 grams 138 milligrams வந்து அவங்க அந்த தாலி செயினுக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. 5 சவரன் கிட்டத்தட்ட, சரிங்களா? இதுக்கு வேஸ்டேஜ் என்ன, இந்த தாலி செயினோட டிசைனை நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்க கண்டிப்பா ஷாக் ஆவீங்க. ஆல்ரெடி இதை பத்தி நம்ம பார்த்துருக்கோம். விஏ பார்த்தீங்கன்னா 13% விஏ. இந்த தாலி செயினுக்கு விஏ 13%.
இப்போ 6780 ரூபாய் ஒரு கிராமு. இவங்க வாங்கியிருக்க 40 கிராமுக்கு 40.138 கிராம் மொத்தமா இதுக்கு எவ்வளவு ஆச்சு அப்படின்னா 2,72,135 ரூபாய், 2,72,135 rupees. இதுக்கு வேஸ்டேஜ் பாத்தீங்கன்னா 13% போட்டிருக்காங்க இல்லையா, 35,377 ரூபாய், 35,377 rupees. இந்த 40 கிராமும் பிளஸ் வேஸ்டேஜ் மொத்தமா சேர்த்தா 3,77,513 ரூபாய், 3,07,513 rupees அவங்களுக்கு ஆச்சு. இது மட்டுமா? கிடையாது. இது கூட ஒரு 3% GST பாத்தீங்கன்னா 9,225 ரூபாய், 9,225 rupees அவங்களுக்கு. இதுக்கு மொத்தமா அவங்களுக்கு என்ன தொகை ஆச்சு? இந்த 40 கிராம் 5 சவரன் 5 சவரத்துக்கான நகை எவ்வளவு ஆச்சு அப்படின்னா இந்த 40 கிராமுக்கு 3,16,738 ரூபாய், 3,16,738 rupees. இந்த அமௌண்ட் அவங்க அப்படியே கொடுத்து வாங்கினாங்களா? கிடையாது. அவங்க கோல்டு காயின்ஸ் வச்சிருக்காங்க. எவ்வளவு அப்படின்னா அவங்க மோஸ்டா வந்து ஆன்லைன்லயும் வாங்குவாங்க, ஆஃப்லைன்லயும் வாங்குறாங்க. அன்னைக்கு அவங்க விற்கும் போது அந்த கோல்டு காயின்ஸோட ரேட்டு பாத்தீங்கன்னா 6,780 ரூபாய். இவங்க மொத்தமா வச்சிருந்த காயின்ஸ் பாத்தீங்கன்னா 19 கிராம் வச்சிருக்காங்க. இவங்களுக்கு எவ்வளவுக்கு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா 18.990 18.990 கிராம்ஸுக்கு மில்லிகிராம்ஸுக்கு அவங்க கொடுத்த 19 கிராம்ஸ் இல்லையா, 19 கிராம்ஸ் அவங்க கொடுத்ததுக்கு இவ்வளோ அவங்க எடுத்திருக்காங்க. ஏன்னா அவங்க வெயிட் செக் பண்ணும்போது இவ்வளோதான் இருந்திருக்கு. இதுக்கு எந்த ஒரு கட் ஆஃபும் பண்ணாம அந்த வேஸ்டேஜ் டை சார்ஜுக்கெல்லாம் இருக்கு இல்ல, அதெல்லாம் நம்ம கொடுத்து வாங்கியிருப்போம் இல்லையா. இந்த டைம்ல வந்து மோஸ்டா கோல்டு காயின்ஸ் கொடுத்தா அதுல ஒரு 1% ஆச்சு டிடெக்ட் பண்ணுவாங்க இல்லையா. அந்த மாதிரி எதுவுமே பண்ணாம அன்னைக்கு என்ன கிராம் ரேட்டோ அதை அப்படியே எடுத்திருக்காங்க. 6,780 ரூபாய்க்கும் அப்படியே எடுத்திருக்காங்க ஒரு கிராமுக்கு. மொத்தம் அவங்களுக்கு இதனால 19 கிராம் இல்லையா, 18.990க்கு 1,28,752 ரூபாய் கொடுத்திருக்காங்க. 1,28,752 rupees அவங்களுக்கு கோல்டு காயின்ஸ் மூலியமா கிடைச்சிருக்கு. அவங்க கொடுத்த ஓல்டு கோல்டு அவங்களோட 3 சவரன் தாலி செயின். அந்த தாலி செயினோட மாடல் இதுதாங்க. இந்த டிசைன் தான் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுதான் அவங்க அறந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மாத்த போயிருக்காங்க. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அம்மாதும் இதே மாதிரி தான் வந்து அறந்துடுச்சு. ஆனா அறந்ததை வந்து நான் ஒரு மில்லிகிராம் 100 மில்லிகிராம் வாங்கி உருக்குனேன், மேலே வச்சு கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா. இவங்க வந்து அறந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புது தாலி செயின் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு வாங்கியிருக்காங்க. இந்த ஓல்டு கோல்டு தாலி செயின் வந்து 3 சவரன் இருந்திருக்கு. எவ்வளோ அப்படின்னு சொல்றேன். ஓல்டு கோல்டுக்கு ஆடி ஆஃபர்ல 50 ரூபாய் வந்து எக்ஸ்ட்ரா போட்டு எடுத்துப்பாங்களே, அதே மாதிரி எடுத்திருக்காங்க. இவங்களுக்கு இருந்த தாலி செயின் வந்து 23.110, 23.110 milligrams. மொத்தம் 23 கிராம் வந்து அவங்களுக்கு அவங்க தாலி செயின் இருந்திருக்கு. இதுல 50 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க, 6,830 ரூபாய். இந்த 23 கிராமுக்கும் கிட்டத்தட்ட 1,57,841 ரூபா, 1,57,841 rupees அவங்க இந்த 23 கிராமுக்கு 50 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு ஓல்டு கோல்டை 6,830 ரூபாய்க்கா எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட இவங்களுக்கு 2,86,593 ரூபாய் கிடைச்சிடுச்சு. 2,86,593 rupees அவங்களுக்கு இந்த கோல்டு காயின்ஸ் மூலியமாவும் ஓல்டு கோல்டு மூலியமாவும் கிடைச்சிடுச்சு. ஆனா இவங்க வாங்கின தாலி செயின் பாத்தீங்கன்னா மொத்தமா 40 கிராம் தானே வாங்கியிருக்காங்க. ஆனா இவங்க கொடுத்திருக்கிறது மொத்தமா 42.100 கிராம்ஸ் வந்து அவங்க கிட்ட கொடுத்துருக்காங்க. இப்போ இவங்க கிட்ட எவ்வளவு எக்ஸ்ட்ராவா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க கிட்ட 2 கிராமே எக்ஸ்ட்ராவா இருக்கு. ஏன்னா அவங்க பர்ச்சேஸ் பண்ணது எவ்வளவு கிராம்ஸுக்கு அப்படின்னு தாலி செயின் பாத்தீங்கன்னா 40.138 கிராம்ஸ் தான் அவங்க பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் வந்து 1.962 கிராம் வந்து அவங்க கிட்ட இருக்கு எக்ஸ்ட்ராவா கடைக்காரங்க கிட்ட. அப்போ இவங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா 13,400 ரூபாய் வந்து எக்ஸ்ட்ராவா இவங்க கையில கொடுக்குறாங்க. பாத்தீங்கன்னா இதுக்கு போட மாட்டாங்க வேஸ்டேஜ். பர்ச்சேஸ் பண்ணாங்க இல்லையா 40 கிராம், 40.138 கிராமுக்கு பர்ச்சேஸ் பண்ணாங்க இல்லையா தாலி செயின், அதுக்கான வேஸ்டேஜ் எவ்வளோனா 35,377 ரூபாய், 35,377 rupees. இதுக்கு GST 9,225 rupees. இந்த ரெண்டு பாருங்க, வேஸ்டேஜ் வந்து 35,377 rupees. அவங்க கையில, கடைக்காரங்க கையில 13,400 ரூபாய் இருக்கு. அந்த 13,400 ரூபாய் இங்க மைனஸ் பண்ணிட்டாங்க. மொத்தமா 21,977 rupees. இதுல GST பாத்தீங்கன்னா இவங்களுக்கு போட்டிருக்கிறது 9,225 rupees இல்லையா, அதையும் இங்க போட்டோம் அப்படின்னா மொத்தமா அவங்க பே பண்ண அமௌண்ட்டை பாத்தீங்கன்னா 31,202 ரூபாய், 31,202 rupees அவங்க எக்ஸ்ட்ராவா பே பண்ண வேண்டியதா இருக்கு இந்த 5 சவரன் தாலி செயினுக்கு. ஏன்னா அவங்க மொத்தமா கொடுத்தது 42.100 கிராம்ஸ் கொடுத்தாங்க. ஆனா அவங்க வாங்கினது 40.138 கிராம் வாங்கியிருக்காங்க. எக்ஸ்ட்ராவா அவங்களே ஒரு 13,400 ரூபாய் கொடுத்துட்டாங்க. வேஸ்டேஜ்ல அதை நம்ம கழிச்சிட்டோம். மொத்தமா அவங்க GST எல்லாமே சேர்த்து மொத்தமா கொடுக்க வேண்டிய தொகை பாத்தீங்கன்னா 31,202 ரூபாய் அவங்க கொடுத்து அந்த தாலி செயினை 5 சவரன் வாங்கியிருக்காங்க. இவங்களுக்கு ஆடி ஆஃபரா கிஃப்ட்டும் கொடுத்துருக்காங்க. 2 லட்ச ரூபாய்க்குல இருந்து 5 லட்ச ரூபாய்க்குள்ள இருக்கிற அந்த ரேஞ்சுக்குள்ள என்ன கிஃப்ட் இருக்கோ அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. அந்த தாலி செயின் எது அப்படின்றத பார்த்துட்டு வாங்க. இதுக்கு முன்னாடி அந்த தாலி செயினோட வேஸ்டேஜ் பாருங்க. இப்போ அந்த தாலி செயினோட வேஸ்டேஜ் பார்த்து செக் பண்ணுங்க, உங்களுக்கு தெரியும். அதே டிசைன் அதே மாடல் தான். கடைக்கு கடைக்கு டிஃபர் ஆகும் வேஸ்டேஜ் பொறுத்தவரையும். ஒரு சில கடைகளில் வேஸ்டேஜ் ரொம்ப அதிகமாக இருக்கும், ஒரு சில கடைகளில் வேஸ்டேஜ் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ நம்ம தான் வந்து நம்மளோட வேஸ்டேஜ் கொடுத்து எடுக்கும்போது நகையோட பியூரிட்டியும் செக் பண்ணிட்டு இந்த நகைக்கு வேஸ்டேஜும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி நம்ம அதிகமாக வேஸ்டேஜ் கொடுக்கும்போது நீங்கள் ஒரு 5 சவரன் தாலி செயின் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட அவங்க ஒரு 2 வருஷத்துக்கு 19 கிராம் சேமிச்சாங்க இல்லையா கோல்டு காயின்ஸ் மூலியமா. இந்த மாதிரி நீங்கள் ஒரு 3 வருஷம் கஷ்டப்பட்டா போதும், உங்களால் 5 சவரன் தாலி செயினை நீங்கள் கோல்டு காயின்ஸ் மூலியமாகவும் டெபாசிட் பண்ணி ஒரு வருஷம் கழிச்சு வேஸ்டேஜே இல்லாமல் கூட எடுத்துக்கலாங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது. நம்ம ஆசைப்படுறத நம்ம வந்து வாங்கணும்னு நினச்சா அது சேவிங்ஸால் மட்டும்தான் முடியும். ஸோ சின்ன சின்னதாக சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆசை இருக்குது அப்படின்னும் போது அதை நம்ம கண்டிப்பாக நிறைவேற்றிக்க முடியும். எனக்கும் என்னோட அம்மாவுக்கு வந்து ஒரு தாலி செயின் வாங்கி கொடுக்கணும் புதுசாக அப்படின்றது தான் ஆசை. அதுக்கான சேவிங்ஸை நான் அடுத்த வருஷம் தான் பண்ண போகிறேன். இந்த வருஷம் நான் வந்து என்னோட கமிட்மெண்ட்ஸில் இருக்கேன், கடன் அடைக்கணும். இந்த வாட்டி நான் கோல்ட் ஷீட் போட்டது ஒரு 5 சவரன் நகைக்கு அதை எடுத்து கம்ப்ளீட் பண்ணிடணும் அப்படின்னு ஒரு சின்ன சின்ன கோல்ஸ் நமக்குள்ள நம்ம செட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக நம்ம அதை எல்லாமே கடந்து வந்துருவோம். அந்த சின்ன சின்ன விஷயங்களை மூலயமா பெரிய விஷயத்த அடையவும் அப்படின்ற சந்தோஷம் இருக்கும் இல்லையா, அதுதான் நம்மளோட ஹாப்பினஸ், அதுதான் நமக்கு கிடைக்கிற வெற்றி. ஸோ உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்குன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேவிங்ஸ் பண்ணி அந்த கடனாக இருந்தாலும் சரி அந்த நகையாக இருந்தாலும் சரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்ச டிசைனில் எது வேணால் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ ஒரு அளவுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.